புதுச்சேரி, கடலூர் மற்றும் விழுப்புரம் மாவட்டங்களில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட 70,000க்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு 5 கோடி ரூபாய் மதிப்பிலான வெள்ள நிவாரணப் பொருட்கள் மார்ட்டின் குழுமத்தின் சார்பாக வழங்கப்பட்டது. இந்தியாவின் முன்னணி தொழில் குழுமங்களில் ஒன்றான மார்ட்டின் குழுமம் சமீபத்தில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் பெய்த கடும் மழை மற்றும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு உதவும் வகையில் மார்ட்டின் குழுமத்தின் சார்பாக புதுச்சேரி, விழுப்புரம் மற்றும் கடலூர் மாவட்டங்களில் 70,000க்கும் அதிகமான குடும்பங்களுக்கு குழுமத்தின் இயக்குனர் லீமா ரோஸ் மார்ட்டின் மற்றும் அதன் நிர்வாக இயக்குனர் ஜோஸ் சார்லஸ் மார்ட்டின் ஆகியோர் 5 கோடி ரூபாய் மதிப்புள்ள அத்தியாவசிய நிவாரணப் பொருட்களை ஏற்றிச் செல்லும் வாகனங்களின் பயணத்தை கொடியசைத்து தொடங்கி வைத்தனர். புதுச்சேரியின் காமராஜ் நகர் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் ஜான்குமார் முன்னிலை வகித்த இந்த நிகழ்வில் மார்ட்டின் குழுமத்தின் முக்கிய நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். மேலும் இந்த நிகழ்வின் போது மார்ட்டின் குழுமத்தின் நிர்வாக இயக்குனர் பேசுகையில், பேரிடர்களால் ஏற்படும் நெருக்கடி காலங்களில் பாதிப்பிற்கு ஆளாகும் சமூகங்களுக்கு தொடர்ந்து ஆதரவளித்து வருவதாகவும், நம் நாட்டின் மக்களுக்கு சிறப்பான எதிர்காலத்தை உருவாக்குவதற்காக கல்வி, உடல்நல பராமரிப்பு, சுற்றுச்சூழல் மற்றும் சமூக மேம்பாடு ஆகிய பிரிவுகளில் சிறந்த முன்னெடுப்புகளை தங்கள் நிறுவனம் எடுத்து வருவதாகவும், மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களின் கடும் சிரமத்தை குறைக்கும் வகையில் நிவாரணப் பொருட்களின் தொகுப்பில் அரிசி, பருப்பு, சர்க்கரை, கோதுமை மாவு உள்ளிட்ட அத்தியாவசிய மளிகைப் பொருட்கள் இடம்பெற்றுள்ளன என்றார். கடந்த 2018ஆம் ஆண்டில் நிகழ்ந்த கஜா புயல் பாதிப்பின்போது தமிழ்நாடு முதலமைச்சரின் நிவாரண நிதிக்காக 5 கோடியும் 2.94 கோடி மதிப்புள்ள நிவாரணப் பொருட்களையும் வழங்கி உள்ளதாக கூறிய அவர், கோவிட் பெருந்தொற்று காலத்தில் 12 கோடி மதிப்புள்ள மருத்துவ சாதனங்கள் மற்றும் நிவாரணப் பொருட்களையும், சமீபத்தில் கேரளா மாநிலத்தின் வயநாட்டில் நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட மக்களின் மறுவாழ்விற்காக 2 கோடியை நன்கொடையாக தங்களின் குழுமம் வழங்கி உள்ளதாக கூறினார்.